அடியார்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். சிவரூபம் என்ன என்பது பற்றியும் திருத்தணியின் இயற்கை வளம் பற்றியும் அருணகிரிநாதர் பாடியுள்ள திருத்தணி திருப்புகழ் ஒன்றிற்கான பொருளுரையை இன்று காண இருக்கிறோம். அத்துடன் வள்ளிமலை சுவாமிகள் கூறும் வீரபாகுவின் வீரம், தணிகை தடாகத்தில் காணப்படும் வாழை மீன் இவ்விரண்டிற்குமான ஒரு அழகிய உவமையையும் கந்தபுராண குறிப்பு ஒன்றையும் பாடலின் பிற்பகுதியில் காண்போம். உடலினூடு போய் மீளும் உயிரினூடும் மாயாத உணர்வினூடு வானூடு முது தீயூடு உலவையூடு நீரூடு புவியினூடு வாதாடும் ஒருவரோடு மேவாத தனி ஞானச் சுடரினூடு நால்வேத முடியினூடும் ஊடாடு துரிய ஆகுலாதீத சிவரூபம் தொலைவிலாத பேராசை துரிசராத ஓர் பேதை தொடும் உபாயம் ஏதோ சொல் அருள்வாயே. மடலராத வாரீஜ அடவிசாடி மாறான வரி வரால் குவால் சாய அமராடி மதகு தாவி மீது ஓடி உழவரால் அடாது ஓடி மடையை மோதி ஆரூடு தடமாக கடல் புகா மகா மீனை முடுகி வாளை தான் மேவு கமல வாவி மேல் வீழு மலர் வாவி கடவுள் நீல மாறாத தணிகை காவலா வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. உடலினூடு உடலின் உள்ளும் போய் மீளும் உயிரினூடும் அந்த உடலில் போய் மீண்டு வருகின்ற உயிரின் உள்ளும் மாயாத உணர்வினூடு அழிவற்ற உணர்ச்சி உள்ளும் வானோடு வானத்தின் உள்ளும் முது தீயூடு முற்றிய தீயின் உள்ளும் உலவையோடு காற்றின் உள்ளும் உலவை காற்று என்பது பொருளில் வந்துள்ளது. நீரோடு நீரின் உள்ளும் புவியினோடு மண்ணின் உள்ளும் என பஞ்சபூதங்களின் உள்ளும் வாதாடும் ஒருவரோடும் மேவாத தனி ஞானச் சுடரினூடு சமயவாதங்கள் தர்க்கங்கள் செய்யும் எவரிடத்திலும் காண கிடைக்காத ஒப்பற்ற ஞான ஒளியின் உள்ளும் நால்வேத முடியினோடும் ஊடாடு நான்கு வேதங்களின் உச்சியில் விளங்கும் உபனிஷதங்களில் ஊடாடுகின்றதும் துரிய யோகியர் தனிமயமாய் நிற்கும் உயர்ந்த நிலையில் உள்ளதும் ஆகுலாதீத சிவனருள் பெற்றவர்களுக்கு துன்பம் கிடையாது என்பார் வாரியார் சுவாமிகள். எனவே துன்பங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டதும் ஆன சிவரூபத்தை சிவரூபம் என்று இங்கு கூறுகிறார். சிவரூபம் என்பது என்ன என்பதற்கான விளக்கம் இங்கு தரப்பட்டுள்ளது. உடல், உயிர், உணர்வு, பஞ்சபூதங்கள் இவை அனைத்திலும் கலந்துள்ளது சிவரூபம். என் சமயம் பெரிது, என் சமயம் பெரிது என்று வீணாக தர்க்கம் புரிந்து வாணாளை வீணாளாக்கும் சமயவாதிகளின் அறிவில் ஞான ஒளி வீசாதது சிவரூபம் என்று கூறுகிறார்.
தொலைவிலாத பேராசை துரிசராத ஓர் பேதை, முடிவற்ற பேராசை கொண்டவனும் குற்றங்கள் நீங்கப் பெறாத அறிவிலியுமாகிய எனக்கு, அதாவது எத்தனை வந்தாலும் திருப்தியின்றி மேலிடும் விருப்பத்திற்கு பேராசை என்று கூறுகிறார். பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத்தகுமோ என்று கேட்கிறார் கந்தர் அனுபூதியில். தொடும் உபாயம் ஏதோ சொல் அருள்வாயே. அந்த சிவரூபத்தை அடைதற்குரிய சிறந்த வழி உபாயம் எதுவோ அதை எனக்கு உபதேசித்து அருள்வாயாக. வாழை மீன் நீர்நிலைகளில் பாய்ந்து செல்வது பற்றிய அழகிய குறிப்பை அளிக்கிறது பாடலின் பிற்பகுதி. மடல் அறாத வாரீஜ அடவி சாடி, வாழை மீனின் பயணம் பற்றி இங்கு பாடியிருக்கிறார். இதழ்கள் நீங்காத தாமரை பூவின் காட்டை அழித்து மாறான வரி வரால் குவால் சாய அமர் ஆடி, தமக்கு பகையாயிருந்த வரிகள் படர்ந்த வரால் மீன் கூட்டங்கள் தோல்வியுற்று பின்வாங்கி ஓடும்படி போர் புரிந்து, பின்பு மதகு தாவி மீது ஓடி, தான் போகும் வழியிலிருந்த நீர் பாயும் மடையை தாவி தாண்டி மேலே ஓடி, உழவரால் அடாதோடி, வயலின் உழுபவர்கள் தன்னை வருத்தாதபடி விலகி ஓடி, மடையை மோதி ஓடைகளில் மோதிச் சென்று, பின்பு ஆறூடு தடமாக ஆற்றின் வழியே சென்று கடல் புகா மகா மீனை முடுகி, கடலில் புகுந்து அங்கிருந்த பெரிய மீனை விரட்டி ஓடச் செய்து விடுகிறதாம். வாழைதான் மேவு மலர்வாவி, தான் முதலில் இருந்த தாமரை குளத்தில் மடல் அறாத வாரீஜ அடவி என்று கூறினார் அல்லவா, மீண்டும் வந்து சேர்கிறது வாழை மீன். பாடலின் ஐந்து ஆறு ஏழு ஆகிய அடிகளில் தணிகையின் செழிப்பையும் அப்பதியிலிருந்த தாமரை தடாகத்து வாழை மீனின் தனி ஆற்றலையும் விளக்குகின்றார் அருணகிரிநாதர். இங்கு வரும் ஒரு அழகிய உவமையை வள்ளிமலை சுவாமிகளின் சொற்களினூடே காண்போம். முருகவேளால் தூது அனுப்பப்பட்ட வீரவாகு தேவர் எவ்வாறு சூரனது மகேந்திரபுரிக்கு சென்று போரிட்டு சூரனது ராஜசபையை ஒரு கலக்கு கலக்கி அசுரர்கள் அனைவரையும் நடு நடுங்கச் செய்து வெற்றியுடன் முருகனிடமே திரும்பி வந்தாரோ, அதேபோல் தணிகை தடாகத்து வாழை மீன் அத்தடாகத்திலும் மற்ற நீர்நிலைகளிலும் இருந்த வகை வகையான மீன்களையெல்லாம் சாடி தலைமை பதவி பெற்று ஆறுகள் மூலம் கடலுக்குள் சென்று அங்குள்ள பெரிய மீன்களோடும் சண்டையிட்டு வென்று மீண்டும் திருத்தணி மலர்குளத்தில் புகுந்ததே அதை ஒத்திருக்கிறது என்று கூறுகிறார்.
கடவுள் நீல மாறாத தணிகை காவலா வீரா கருணை மேருவே தேவர் பெருமாளே. தெய்வ மணம் வீசுகின்ற நீலோற்பல மலர் என்றும் தவறாமல் மலரும் இத்தகைய நீர்ச்சுனைகள் விளங்கும் தணிகையின் அரசனே, வீரனே, கருணையில் மேருமலை போன்றவனே, தேவர்தம் பெருமாளே, சிவரூபத்தை அடையும் வழியை பேராசை கொண்டவனும் குற்றம் நிறைந்தவனுமாகிய எனக்கு நீ உபதேசித்து அருள்வாயாக என்கிறார். தணிகை மலை மேல் ரத வீதிக்கு பக்கத்தில் உள்ள இந்திர நீல சுனையில் தேவலோகத்து நீலோற்பல கொடியை இந்திரன் வைத்து வளர்த்ததாகவும், காலை, உச்சி, மாலை எனும் மூன்று வேளைகளிலும் மலரும் நீலோற்பல மலர்களால் இந்திரன் தணிகை வேளை முப்போதும் பூஜித்ததாகவும் கந்த புராணம் வள்ளியம்மை திருமணப் படலத்தில் முருகனே இதை வள்ளிக்கு உரைத்ததாகவும் குறிப்பு உள்ளது. மயில் விருத்தத்தில் நீலோற்பலம் மலர்கின்ற திருத்தணியை தணிகேசனை நீலகிரி வேலவன் என்று அழைக்கிறார். உற்பல சைலம் என்பார் உய்ய ஞான என்று துவங்கும் திருப்புகழில். இந்திர நீலச் சிலம்பினன் என்று புயவகுப்பில் கூறுகிறார். நீலோற்பலகிரி என்று கந்தர் அந்தாதியிலும் குறிப்பிடுகிறார். இப்பாடலில் மலர்வாவி கடவுள் நீல மாறாத தணிகை என்கிறார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கம் வரையில் இம்மலர் பூத்து வந்ததாக எம் தந்தை கூற கேட்டிருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார் உரையாசிரியர் டாக்டர் வ சு செங்கல்ராயப்பிள்ளை அவர்கள்.